மனத்தையும் மாய்த்திடுவீர். பச்சைமலை முருகா இச்சையை களைந்திடப்பா. பவழமலையாண்டவனே பாபங்களை போக்கிடப்பா. விராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா. வயலூர் குமாரகுரோ ஞானவரமெனக் கருள்வீரே. வெண்ணெய்மலை முருகா மெய்வீட்டை தந்திடுவீர். கதிர்காம வேலவனே மனமாயையை அகற்றிடுவாய். காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீர். மயிலத்து முருகானி மனத்தகத்துள் வந்திடுவீர். கஞ்சமலை சித்தகுரோ கண்ணொளியாய் வந்திடுவீர். குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர். வள்ளிமலை வேல் முருகா வேல் கொண்டு வந்திடுவீர். வடபழனியாண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர். ஏழுமலையாண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர். ஏழ்மையகற்றி கந்தாயமபயம் போக்கிடுவீர். அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீயருள்வாய். அறுபடைக்கும்.